மரியே வாழ்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சிறப்பான ஜெபமாலை என்னன்னா, கரும்புள்ளி வண்டுகளின் ஜெபமாலை, அதாவது அவர் லேடி பக் ரோசரி. அது என்னடா கரும்புள்ளி வண்டுகளுக்குன்னு ஜெபமாலையா? லேடி பக்குன்னு தெரியும், ஆனால் அதுக்குன்னு ஒரு தனி ரோசரி இருக்கா, ஜெபமாலை இருக்கான்னா இருக்குது. என்னன்னா அதோட வரலாறு, மாதா வந்து ஒரு திருக்காட்சியின் போது இது ஒரு அற்புதம் நிகழ்த்தினாங்க. என்னன்னா 12th செஞ்சுரியில், 12வது அந்த நூற்றாண்டுல விவசாயிகள்லாம் வந்து ஒரு நிறைய ஒரு நல்ல செழிப்பான ஒரு யூரோப் கண்ட்ரியில், ஐரோப்பாவில் ஒரு 12வது செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெட்டுக்கிளி போல, வெட்டுக்கிளியை விட கொஞ்சம் பெருசாக ஒரு வெட்டுக்கிளி போல ஒரு இது வந்து கண் மூடி திறக்கிறதுக்குள்ள சரசர சரசரன்னு எல்லா பயிர்களையும் வயலை எல்லாம் அழிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எப்படி அழிக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப பெருசாவும் இல்லை, ஆனால் வெட்டுக்கிளியை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. இவங்கெல்லாம் ஒரு மாதிரி குழம்பிய நிலையில என்ன பண்றாங்கன்னா, நினைச்சு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அப்படியே அரிச்சுக்கிட்டே வயல் வயலா வயல் வயலா எல்லாம் அழிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கு. அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த காலத்துல ஒரு பெரிய மாதாவுடைய படம், அந்த படத்துக்கு முன்னாடி போய் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா மண்டியிட்டு பெட்டிஷன் வைக்கிறாங்க. அம்மா தாயே, என்ன பூச்சின்னு தெரியல எங்களுக்கு, இப்போ அப்படியே வந்து எல்லாத்தையும் வெட்டி அழிச்சிட்டு போயிட்டு இருக்கு, எப்படியாவது இதுல இருந்து எங்களை காப்பாத்துங்கம்மான்னு சொல்லி வேண்டி முட்டி போட்டு ஏந்திரிக்கிறாங்க. ஆனா வந்து ஒரு நம்பிக்கை தான், இது நடக்குமா என்னன்னு. ஏன்னா அவங்க வேண்டி முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள பல ஏக்கரை வந்து அதை அழிச்சிட்டு போயிட்டே இருக்கு. ஏந்திரிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த லேடி பக் கருவண்டு, வண்டுன்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. வண்டு திடீர்னு, வண்டு வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்கும். திடீர்னு என்னன்னா அப்படியே பறந்து வருது, ஒரு கூட்டமா வருது. இந்த வண்டை விட அந்த வெட்டுக்கிளியை விட பெருசா இருக்கிறது வந்து பெருசு, ஆனா இது வண்டு குட்டி. எங்கிருந்தோ நிறைய வண்டுகள் பறந்து வந்து அப்படியே ரக்கை விரிச்சிட்டு பறந்து வந்து இந்த அத்தனை வெட்டுக்கிளி போல எது வயல்களை எல்லாம் நிலத்தையெல்லாம் அழிச்சிட்டு இருந்ததுல அதை போய் அப்படியே கொன்றுதுங்க. கொன்னு முடிச்சுட்டு எப்படி வந்து ஃபாஸ்டா அதை அழிச்சதோ இது எங்கிருந்து வந்ததுன்னே தெரியல, அத்தனை கொன்னு முடிச்சுட்டு கருவண்டு அப்படியே போய் அந்த அம்மா எங்க வந்து இந்த உழவர்கள், இந்த ஃபார்மர்ஸ், விவசாயிகள் போய் மண்டியிட்டு வேணாங்களோ அந்த படத்துக்கு முன்னாடி இந்த வண்டுகள் அத்தனையும் போய் நின்று அந்த அம்மா முன்னாடி ரக்கையை விரிச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சு தலை குனிஞ்சு நின்னாங்களாம். அப்பதான் அந்த விவசாயிகள், ஃபார்மர்ஸ் நோட் பண்ணாங்களாம், இந்த வண்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 புள்ளிகள் இருந்துச்சாம். இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, நடுவில் 1. அவங்க வியாகுலத்துல இருக்காங்க. அதாவது அந்த வியாகுலத்துல இருக்கும்போது எப்படி மாதாவோட 7 வியாகுலத்தை வந்து 7 வால் ஊடுருச்சோ அது போல 7 புள்ளிகள் வந்து இந்த வண்டுக்கு இருக்கு. அதே போல வியாகுலத்தில் இருக்கும் போது இவங்க போய் அந்த அம்மாட்ட மண்டியிட்டு முறையிடுறாங்க. ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த அம்மா வண்டை அனுப்பி அவங்க வியாகுலத்தை எல்லாம் தீர்த்துடுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொரு 7 என்ன குறிக்குதுன்னா, அந்த அம்மாவை அண்டி வந்தவர்களுக்கு மகிழ்ச்சியை குறிக்குது. 7 சந்தோஷங்களின் ஜெபமாலைன்னு ஒரு அன்னைக்கு இருக்கு. அதை குறிக்கிறது தான் இந்த 7 வியாகுலத்தில் இருக்கும் போதும் இந்த வண்டுகளுக்கு வந்து 7 புள்ளி அந்த நம்ம அம்மாவை குறிக்குதுங்கிறது, அன்னையை குறிக்குதுன்னு தான் இந்த வண்டோடது. அன்று முதல் தான் இந்த வண்டானது லேடி பக் என்று அழைக்கப்பட்டது. வெறும் பக்கா இருந்தது, அவர் லேடி பக்குன்னு என்று அழைக்கப்பட்டது. இன்றும் வெளிநாடுகள்லையும் சரி, நம்ம இதுலேயும் சரி, இந்த மாதிரி வண்டு நம்ம கிட்ட வந்து காட்சி கொடுத்தா, இல்லை நம்ம தோட்டத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ வந்தா பயங்கர ராசி, அந்த அம்மா வந்து நம்மளுக்கு அனுகூலம் செய்ய உதவி செய்ய வர்றாங்கன்னு சொல்றது வந்து ஐதீகம். இதுல என்னன்னா, பெரிய ஜெபமெல்லாம் இல்லை, பிதாசுதன் போட்டுட்டு விசுவாச பிரமாணம் சொல்லிட்டு 3 அருள் நிறை மந்திரத்தை சொல்லிட்டு, அம்மா நாங்கள் எங்களுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் தீர்க்க முடியாத மலை போல் வந்திருக்கு குழப்பமற்ற நிலையில் இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட தஞ்சம் அடைந்தால் நீங்கள் எப்படி இந்த வண்டை அனுப்பி அதை வந்து லேடி பக்கா நீங்களே வந்து போர் செய்து எங்களை காப்பாற்றுனீங்களோ அது போல உங்க அண்டி வந்தோருக்கு ஆறுதல் அளிக்கும், அனுகூலம் தரும், வியாகுலத்தையும் சந்தோஷமாகவும் ஆக்கும் அன்னைன்னு சொல்லி தான் இந்த ஜெபமாலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா 53 இது இருக்கும். எல்லாமே தாயே எங்களோட வியாகுலத்தை கஷ்டங்களை எல்லாம் உங்கள்கிட்ட ஒப்படை கொடுக்குறோம், நீங்களே எங்களை காப்பாற்றும்னு சொல்லிட்டு ஒரு பரலோகத்து மந்திரம் சொல்லி 10 தடவை இதையே தான் அனுசரிக்கணும். அதாவது 7 தடவை பொன்வண்டின் தாய், அவர் லேடி பக் தாயே, நீங்க வந்து எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து எங்களுக்கு சந்தோஷத்தை தாருன்னு சொல்லி 7 தடவை சொல்லிட்டு அப்புறம் அந்த கடைசி 3 வந்து அருள் நிறை மந்திரத்தை சொல்லி நம்ம முடிக்கணும். நாம் எல்லோருமே நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கிறோம். எப்படி வந்து ஒரு கடினமான தீர்க்க முடியாத சூழ்நிலைகளை இந்த வண்டுகளை அனுப்பி இன்று இவ்வளோ விசேஷமா உலகமே இந்த வண்டு வந்து தாயின் அந்த வண்டு வந்தாவே அது வந்து அந்த அம்மா வந்துட்டாங்க, மாதா வந்துட்டாங்க, லேடி வந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த வண்டுக்கே அவர் லேடி பக் என்று அழைக்கப்பட்டதோ அது போல நம்முடைய எல்லா தீர்க்க முடியாத சூழ்நிலைகளையும் அந்த தாயவே அண்டி வந்தால் நம்மளுடைய வியாகுலங்கள் எல்லாம் 7 சந்தோஷங்களாக மாறும். மரியே வாழ்க.